அனைவருக்கும் தேர்வு கட்டணம் செலுத்துவதில் இருந்து தற்போது விலக்களிக்கப்பட்டிருக்கிறது. பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களிடம் தேர்வு கட்டணத்தை வசூலித்து ஜனவரி இருபதாம் தேதிக்குள் ஆன்லைனில் செலுத்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ் வழியில் படிப்பவர்களுக்கு தேர்வு கட்டணம் இல்லை என்ற அறிவிப்பு தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களிடம் தேர்வு கட்டணத்தை வசூலித்து ஜனவரி இருபதாம் தேதிக்குள் ஆன்லைனில் செலுத்த தற்பொழுது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் பிரபாகரன். பிரபாகரன், முழு விவரம் என்ன?
நிச்சயமாக அரசு தேர்வுகள் இயக்ககம் இன்றைய தினம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான மேல்நிலை இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கான பொது தேர்வு எழுத தேர்வு கட்டணம் செலுத்துவது தொடர்பாக ஒரு விரிவான அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. அதன்படி ஜனவரி ஐந்தாம் தேதி பிற்பகல் இரண்டு மணி முதல் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையிலான நாட்களுக்குள் மாணவர்கள் தங்களுக்கான இந்த கட்டணத்தை செலுத்த வேண்டும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. மாணவர்களுக்கான தேர்வு கட்டணம் என்ன என்பது ஒரு தொடர்பாக ஒரு விரிவான விளக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. செய்முறை கொண்ட பாடங்களாகிய பாடப்பிரிவிற்கு பயில்வோருக்கு தேர்வு கட்டணம், மதிப்பெண் சான்றிதழ் கட்டணம், சேவை கட்டணம் என மொத்தமாக இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாயும், செய்முறை இல்லாத பாடங்களுக்கான பாடத்திட்டத்தில் படிப்பவர்களுக்கு நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாயும் கட்டணமாக ஏற்கனவே அரசு அறிவித்திருக்கின்றது. மேலும் தேர்வு கட்டணத்திலிருந்து விலக்கு விலக்கெடுக்க தயாரானோர் என்ற பட்டியலில் முதலாவதாக தமிழ் தமிழை பயிற்று மொழியாக கொண்டு தமிழ் மீடியத்தில் தேர்வு எழுதக்கூடிய அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் தேர்வு கட்டணம் செலுத்துவதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுவதாக தேர்வுகள் துறை இயக்குனர் இயக்குனர் இயக்குநரகம் தெரிவித்திருக்கிறது. கண் பார்வையற்றோர், காது கேளாதோர் மற்றும் வாய்ப்பேச இயலாதோர் ஆகிய ஆகிய மூன்று மாற்றுத்திறனாளிகளுக்கும் தேர்வு கட்டணம் செலுத்துவதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுவதாகவும், S C, S C A, S T, M B C, D C ஆகிய இனத்தைச் சேர்ந்த மாணவர்களுக்காக தமிழ் வழி தவிர இதர பயிற்று மொழிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் தேர்வு கட்டணத்திலிருந்து விலக்கு அளிக்கப்படுவதாக தேர்வுகள் இயக்குநரகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் கூறப்பட்டிருக்கின்றது. அதே போல அரசு உதவி பெறக்கூடிய, அதே போல பகுதி நேரம் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளிலும் சுயநிதி பாட தொகுப்பில் பயிலும் மாணவர்களுக்கு மேற்குறிப்பிட்ட இந்த இந்த விலக்குகள் மூலமாக அவர்களுக்கும் தேர்வு கட்டணம் செல்லாது என்றும் ஏற்கனவே இந்த தேர்வுகள் இயக்குநரகம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. சுயநிதி, மெட்ரிகுலேஷன் மற்றும் ஆங்கிலோ இந்திய பள்ளிகளில் பயின்று பன்னிரெண்டாம் வகுப்பு போட்டித் தேர்வு மாணவர்கள் தேர்வு கட்டண விலக்கு பெற தகுதியுடையவர்கள் அல்லர் என்றும் இந்த விளக்கத்தில் குறி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. தமிழ் வழியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தேர்வு கட்டணத்திலிருந்து விலக்கு அளிக்கக்கூடிய இந்த ஒரு அறிவிப்பானது ஒரு